திரிபலா சூரணம் PART 2. இந்த திரிபலா சூரணத்தில் ஆன்டிபாக்டீரியல் wound healing properties இருக்கிறதால ஆறாத நாட்பட்ட புண்களுக்கு இதோட கஷாயத்தை புண்களை கழுவுவதற்கு பயன்படுத்தலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அதிகப்படியான வெள்ளைப்போக்கு மற்றும் வெஜனல் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு அந்த இடத்த வாஷ் பண்ணுறதுக்கும் இந்த கஷாயத்தை பயன்படுத்தலாம். வாய்ப்புண்கள், ஈறுகள் ரத்தம் கசிதல் போன்ற பிரச்சனைகளுக்கு திரிபலா கஷாயம் வாய் கொப்பளிக்கவும் திரிபலா சூரணம் பல் துலக்கவும் பயன்படுத்தலாம். திரிபலா சூரணம் தேவையான அளவு எடுத்து பன்னீர் சேர்த்து பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் பொறுத்து லைட் வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளோட ஸ்கின் டெக்ஸ்சர் மாறும். ஆக்னி பிம்பிள்ஸ் இருந்தால் ரிமூவ் ஆகிடும். யாரெல்லாம் இந்த திரிபலா சூரணத்தை உள்மருந்தாக பயன்படுத்தக்கூடாதுன்னு பார்த்தோம்னா, ஐபிஎஸ்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம், அதாவது ஒரு நாளைக்கு அடிக்கடி மோஷன் போகிறவங்க சாப்பிட வேண்டாம். ப்ரெக்னென்ட் லேடிஸ், குழந்தைகளுக்கு ஃபீட் பண்ணுறவங்க எடுத்துக்க கூடாது. இளவயது குழந்தைகள், அதாவது 7 வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு அட்வைசபிள் இல்லை. எந்த அளவில் இந்த திரிபலா சூர்ணம் சாப்பிடலாம்னு பார்த்தோம்னா, தினசரி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். வெந்நீர், தேன், நெய் கலந்து சாப்பிடலாம். ஒரு வேளையா இரு வேளையா யார் எதில் சாப்பிடலாம் அப்படின்றத அருகில் இருக்கிற சித்தா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. Thank you.